நீதிமொழிகளின் புஸ்தகம் 24வது அதிகாரம் 10வது வசனத்தை இன்றைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொள்ளப் போகிறோம். அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். நீதிமொழிகள் 24:10. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. வேதவசனம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை நாம் கூர்ந்து கவனித்து பார்த்தால் ஆபத்து காலம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஆபத்து காலம் யாருக்கெல்லாம் வரும், யாருக்கெல்லாம் ஆபத்து வராது என்பதை வேத வசனத்தின் மூலமாக உற்று நோக்குவோமானால், ஆபத்து வராது என்று சொல்லத்தக்க மனுஷன் பூமியிலே ஒருவரும் இல்லை. பூமியிலே வாழுகிற எல்லா மனுஷருக்கும் ஆபத்து வரும். ஆண்டவராகிய இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் ஆபத்து வரும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் ஆபத்து வரும். சத்தியத்தின்படி வாழுகிறவர்களுக்கும் ஆபத்து வரும். சத்தியத்தின்படி வாழாதவர்களுக்கும் ஆபத்து வரும். எல்லாருக்கும் ஆபத்து வரும். இந்த ஆபத்து எல்லாருக்கும் சமமாக வரும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்கள் இந்த ஆபத்து காலத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் அவருடைய கூப்பிடுதலை கேட்டு அவர்களுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். மற்றவர்கள் ஆபத்து காலத்திலே கூப்பிடும்போது வேதம் சொல்லுகிறது, நான் ஆகடியம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதற்கான காரணம் என்ன? நான் உன்னை நோக்கி கூப்பிட்ட போது நீ என்னுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கவில்லை. நான் கூப்பிட்ட போது எனக்கு நீ உன் முகத்தை காண்பிக்காமல் முதுகை காண்பித்தாய். எனவே உனக்கு ஆபத்து வரும்போது நானும் ஆகடியம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் கூறியிருக்கிறார். எனவே ஆபத்து எல்லாருக்கும் சமமாக வரும். ஆனால் அந்த ஆபத்து காலத்திலே யார் தப்பித்துக் கொள்ளுவார்கள், யார் அதிலே விழுந்து போவார்கள், அழிந்து போவார்கள் என்பதுதான் இன்றைய காரியம். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனத்தை கவனித்து பார்க்கும்போது ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஆபத்து என்று சொல்லப்படுகிற அந்த வார்த்தையை நாம் சோதனை என்று எடுத்துக்கொள்ளலாம். இல்லாவிட்டால் பிரச்சனைகள், போராட்டங்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். உபத்திரவங்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். குறைவுகள் என்று எடுத்துக்கொள்ளலாம். இப்படி பல்வேறு விதங்களிலே ஆபத்துக்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வருகிறதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து கூறும்போது இரண்டு வீடுகளை கட்டின மனுஷர்களை குறித்து ஒரு உவமையாக இயேசு பேசினார். ஒருவன் கற்பாறையிலே ஆழமாக தோண்டி அஸ்திபாரம் போட்ட வீட்டை கட்டினவன், இன்னொருவன் மணல் மேலே அஸ்திபாரமிட்டு தன்னுடைய வீட்டை கட்டினவன். இந்த ரெண்டு வீடுகளும் நிலைத்து நின்றது. பெருமழை ஒரு நாள் வந்தது, அது வெள்ளமாக மாறி ரெண்டு வீடுகள் மேலும் மோதிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதுதான் ஆபத்து காலம். அந்த ஆபத்து காலம் ரெண்டு வீடுகள் மேலும் மோதின போது வேதம் சொல்லுகிறது, ஒரு வீடு நிலைத்து நின்றது. அந்த கற்பாறையின் மேலே ஆழமாய் தோண்டி அஸ்திபாரமிடப்பட்ட வீடு நிலைத்து நின்றது.
மணல் மேலே கட்டப்பட்ட வீடு முற்றிலும் அழிந்து போயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஆபத்து என்பது எல்லாருக்கும் வரும். அதுக்கு யாரும் நீங்கி போக முடியாது. இந்த ஆபத்து காலத்திலே நாம் என்ன செய்கிறோம், நாம் எப்படி அந்த ஆபத்தை ஹேண்டில் பண்றோம் அப்படின்றது தான் முக்கியமான காரியம். நம்முடைய காரியங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறதாக இருக்கிறது. ஒரு பக்கம் நமக்கு உதவி செய்கிறதற்கு தேவன் நின்று கொண்டிருக்கிறார். இன்னொரு புறம் நம்மை ஏளனப்படுத்தி, நம்மை டிஸ்கரேஜ் பண்ணி எப்படியாகிலும் நம்மை வீழ்த்திவிட வேண்டும் என்று சொல்லி நமக்கு இடதுபுறத்திலே சாத்தானும் நின்று கொண்டிருக்கிறான். இங்கே நம்மை என்கரேஜ் பண்ணுகிற கர்த்தர், நமக்கு ஆலோசனை சொல்லுகிற கர்த்தர், நமக்கு பலப்படுத்துகிற கர்த்தர் நமக்கு வலதுபுறத்திலே நிற்கிறார். இடதுபுறத்திலே நம்முடைய அழிவை விரும்புகிற சாத்தான் நின்று கொண்டிருக்கிறான். இதற்கு ரெண்டு பேருக்கும் நடுவிலே நாம் இருக்கிறோம். இப்பொழுது ஆபத்து நம்முடைய வாழ்க்கையிலே வருகிறது. நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதுதான் கேள்வி. ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், வேதத்தில் கர்த்தருடைய பரிசுத்தவான்களுக்கு, கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்த நபர்களுடைய வாழ்க்கையிலே இப்படி ஆபத்து வந்திருக்கிறதா? அப்படிப்பட்ட ஆபத்து நாட்களிலே அவர்கள் என்ன செய்தார்கள், அதனுடைய விளைவுகள் என்ன என்பதை குறித்து நீங்கள் ஒருவேளை கேள்வி கேட்கலாம். இன்றைக்கு மூன்று நபர்களை நான் உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன் வேத வசனத்திலிருந்து. முதலாவது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12வது அதிகாரத்திற்கு உங்களுடைய வேதத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் 12வது அதிகாரம் அதில் 10வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். அத்தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அந்த தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. தேசத்திலே பஞ்சம் கொடிதாய் இருந்தபடியால் ஆபிராம் எகிப்து தேசத்திலே தங்கும்படி அவ்விடத்துக்கு போனான். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, வேத வசனத்தை கவனித்தீர்களா? கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமானார். நீ உன்னுடைய தேசத்தையும் உன்னுடைய இனத்தையும் உன்னுடைய வீட்டையும், அதாவது உன்னுடைய தகப்பன் வீட்டையும் விட்டுவிட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ என்று சொன்னார். நீ எப்படி புறப்பட்டு போவாயானால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்றெல்லாம் ஆபிரகாமோடு ஆண்டவர் பேசினார். அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் கேட்டவுடனே தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தான் எங்கு போகிறோம் என்பதை கூட அறியாத ஆபிரகாம் புறப்பட்டு போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை நம்பி போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவன் கால் போன போக்கிலே நடந்து கொண்டு போகும்போது எதேச்சையாக கானான் தேசத்திலே வந்து சேருகிறான். அந்த கானான் தேசத்திலே வந்து சேரும்போது ஆண்டவர் அவனுக்கு தரிசனமாகி, ஆபிரகாமே, நான் சொன்ன தேசம் இதுதான், இந்த தேசத்திலே நீ குடியிருந்து வாசம் பண்ணு என்று ஆண்டவர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகிறார். உடனே ஆபிரகாம் அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான். கர்த்தருடைய நாமத்தை அவன் தொழுது கொண்டான், அங்கே குடியிருந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தனக்கு ஒரு கூடாரத்தை போட்டுக்கொண்டான். ஆனால் சில நாட்களுக்குள்ளாக அவன் குடியிருந்த அந்த தேசத்தில், என்னுடைய வார்த்தைகளை கவனியுங்கள், கர்த்தர் வாக்கு பண்ணின அந்த கானான் தேசத்தில் வாக்குத்தத்தத்திற்கு சொந்தக்காரனாகிய ஆபிரகாம், விசுவாச வீரனாகிய ஆபிரகாம் தங்கியிருந்த அந்த கானான் தேசத்திலே ஒரு பஞ்சம் உண்டாயிற்று. அந்த பஞ்சம் உண்டான உடனே ஆபிரகாம் என்ன செய்தான் தெரியுமா? எகிப்து தேசத்தை அவன் எட்டி பார்க்கிறான். எகிப்து தேசத்திலே ஆகாரம் இருக்கிறது, எகிப்து தேசம் செழிப்பாய் இருக்கிறது. எனவே தன்னுடைய ஆகாரத்திற்காக, தன்னுடைய தேவைகளுக்காக ஆபிரகாம் வாக்குத்தத்த பூமியாகிய கானானை விட்டுவிட்டு எகிப்திற்கு போனான் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாம் என்ன செய்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? அந்த தேசத்திலே பஞ்சம் வந்தவுடனே அவன் பொறுமையாய் அந்த தேசத்திலே காத்திருந்து கர்த்தரை நோக்கி பார்த்திருக்க வேண்டும், ஆண்டவரிடத்திலே கேட்டிருக்க வேண்டும். கர்த்தாவே, இந்த தேசத்திற்கு நீர்தான் என்னை அழைத்து கொண்டு வந்தீர், இந்த தேசம் வாக்குத்தத்தம் உள்ள தேசம், நீர்தான் எனக்கு வாக்கு கொடுத்தீர், நான் உம்முடைய வார்த்தை நம்பித்தான் இந்த தேசத்திற்கு வந்திருக்கிறேன். இப்பொழுது இந்த தேசத்திலே பஞ்சம் வந்து விட்டது, எனக்கு சாப்பிடுவதற்கு ஆகாரம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு ஒரு ஆலோசனை சொல்லும், இல்லாவிட்டால் என்னை நீர் நடத்தும், நான் எங்கு செல்ல வேண்டும், அதற்கு நேராக என்னை நடத்தும் என்று சொல்லி கர்த்தரிடத்திலே ஆலோசனை கேட்க வேண்டும். பொதுவாகவே பிரச்சனைகள் என்று வந்துவிட்டால், போராட்டங்கள் என்று வந்துவிட்டால், உடனடியாக நம்முடைய மனித மூளை சொல்லுகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? நீ இதை செய்துவிடு, இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். இவர்களை போய் பார்த்துவிடு, இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். இவர்களுக்கு இந்த பணத்தை கொடுத்து விடு, இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். நீ இப்படிப்பட்ட காரியங்களை துணிந்து முடிவெடுத்துக்கொள், இந்த பிரச்சனை மாறிவிடும் என்றெல்லாம் நம்முடைய மனித மூளை நமக்கு பல ஆலோசனைகளை, பல வழிகளை நமக்கு சொல்லும். ஆனால் நாம் செய்ய வேண்டியது ஜாக்கிரதையாய் இருந்து அந்த வேளைகளிலே பொறுமையாய் அமர்ந்திருந்து தேவ சமூகத்திலே சென்று தேவனிடத்திலே ஆலோசனை கேட்க வேண்டும். ஆண்டவரே, இந்த தொழில் நீர்தான் எனக்கு வாக்கு பண்ணினீர், இந்த வேலை நீர்தான் எனக்கு வாக்கு பண்ணினீர், இந்த குடும்பத்தை நீர்தான் எனக்கு தந்தீர், இந்த ஊழியத்தை நீர்தான் எனக்கு தந்தீர், நீர்தான் வாக்குத்தத்தமாக எனக்கு சொல்லி அதை நிறைவேற்றி இருக்கிறீர். இன்றைக்கு நான் இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன், இந்த குடும்பத்திலே நான் வாழ்ந்து வருகிறேன், இந்த தொழில் செய்கிறேன், இந்த வேலை செய்கிறேன், இந்த காரியங்களை எல்லாம் நான் செய்து கொண்டிருக்கிறேன் அப்பா. ஆனால் இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையிலே பிரச்சனை வந்து விட்டது, நான் செய்து கொண்டிருக்கிற ஊழியத்திலே ஒரு வறட்சி வந்து விட்டது, ஒரு பஞ்சம் வந்து விட்டது, என்னுடைய குடும்பத்திலே புயல் அடிக்கிறது, என்னுடைய வேலை ஸ்தலத்திலே பயங்கரமான பிரச்சனை வந்து விட்டது. இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் எனக்கு சொல்லும். நீர் சொல்லித்தான் இந்த வேலைக்கு நான் வந்தேன், நீர் சொல்லித்தான் இந்த தொழிலை நான் செய்து கொண்டிருக்கிறேன், நீர் சொல்லித்தான் இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ பிரச்சனை வந்து விட்ட உடனே உம்மிடத்திலே கேட்காமல் நான் முடிவெடுப்பதற்கு ஆயத்தமாக இல்லை, நான் எந்த முடிவையும் எடுக்க போவதில்லை, என்னோடு நீர் பேசும்.
எனக்கு நீர் சொல்லும், நான் போக வேண்டிய இடம் என்ன? இல்லாவிட்டால் இங்கே தங்கி இருக்க வேண்டுமா, வெளியே போக வேண்டுமா, என்ன செய்ய வேண்டும் எனக்கு சொல்லும் என்று தேவனிடத்திலே ஆலோசனை கேட்க வேண்டும். ஆனால் இந்த ஆபிரகாமை பாருங்கள், அவன் ஆலோசனையே கேட்கவில்லை. ஆண்டவரிடத்திலே கேட்காமல் இவன் அங்கே இருந்த அந்த வாக்குத்தத்த பூமியை விட்டு அவன் எகிப்துக்கு போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய அந்த வாக்குத்தத்த பூமியாகிய கானானில் பிரச்சனைகள் வந்த உடனே, அங்கு பஞ்சம் வந்த உடனே அந்த இடத்தை விட்டு விட்டு வெளியே போன ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே நடந்தது என்ன தெரியுமா? நன்றாய் கவனியுங்கள், சத்தியத்தை அறிந்திருக்க வேண்டும். ஆபிரகாம் தேவனால் அழைக்கப்பட்டவன் தான். ஆபிரகாம் தேவனால் முன்குறிக்கப்பட்டவன் தான். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வந்தவன் தான் இந்த ஆபிரகாம். ஆனால் இடையில ஏற்பட்ட அந்த சின்ன பிரச்சனை நிமித்தமாக ஆபிரகாம் எகிப்திற்கு போன உடனே ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராள் பிடித்து கொண்டு போகப்படுகிறாள். அது ஒரு தற்காலிக இழப்பாக இருந்தாலும் அந்த நாளிலே ஆபிரகாமுடைய மனநிலைமையை யோசித்து பாருங்கள். ஆபிரகாமாலே நிம்மதியாக தூங்கி இருக்க முடியுமா? ஆபிரகாமாலே சாப்பிட்டு இருக்க முடியுமா? ஒன்று முடியாது. இருதயத்திலே நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. அந்த தேசத்து ராஜா சாராளை அழகுள்ளவள் என்று கண்டு அவன் தனக்கு அவள் வேண்டும் என்பதற்காக அவளை பிடித்து கொண்டு போய்விடுகிறான். ஆனால் கர்த்தரோ உண்மையுள்ளவராக இருந்து கிருபையுள்ளவராக இருந்து சாராளை மீண்டும் பத்திரமாக மீட்டு கொண்டு ஆபிரகாம் இடத்திலே கொண்டு வந்து கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மிகப்பெரிய இழப்பை, அது தற்காலிகமானதாக இருந்தாலும் ஆபிரகாம் சந்தித்தான். அவனுடைய மன உளைச்சல் கடுமையாக இருந்திருக்க வேண்டும். அவைகளையெல்லாம் ஆபிரகாம் சந்திக்க நேர்ந்தது. எதற்கு தெரியுமா? பஞ்சம் வந்தது என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு வெளியே போனதினாலே. இரண்டாவது ஒரு மனிதன் இருக்கிறான். அந்த மனுஷனை குறித்தும் வேதம் சொல்லுகிறது. அந்த மனிதர் வேற யாரும் இல்லை, ஆபிரகாமுடைய மகனாகிய ஈசாக்கு என்பவன். ஆதியாகமம் 26வது அதிகாரம் முதலாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கினிடத்தில் கேராருக்கு போனான். இங்கு வசனத்தை பாருங்கள். ஆபிரகாம் உடைய மகனாகிய ஈசாக்கு, இப்பொழுது ஆபிரகாம் மரித்து போனான், சாராள் மரித்து போனாள். இப்ப ஈசாக்கு தன்னுடைய மனைவியாகிய ரெபேக்காளோடு வாழ்ந்து வருகிறான். அவன் நாட்களிலே மீண்டும் அந்த கானான் தேசத்திலே ஒரு பஞ்சம் வருகிறது. அந்த பஞ்சம் வந்த உடனே ஈசாக்கு என்ன செய்கிறான்? அபிமெலேக்கு என்கிற பெலிஸ்தியரின் ராஜாவினிடத்தில் போகிறான். கேராரூர் என்கிற இடத்திற்கு இந்த ஈசாக்கு சென்றான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்த வசனத்தை நீங்கள் அவர் கவனித்து பாருங்கள். அவன் இந்த பெலிஸ்தர் தேசத்தில் இருக்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் ஈசாக்குக்கு தரிசனமாகி, நீ எகிப்து தேசத்திற்கு போகக்கூடாது, நீ இதே தேசத்திலே குடியிரு என்று சொல்லுகிறார். அந்த வசனத்தை நாம் படித்து பார்க்கும்போது ஈசாக்கினுடைய இருதயத்திலே மீண்டும் எகிப்திற்கு அவன் போக வேண்டும் என்கிற எண்ணம் இருந்திருக்கலாம். அதனாலதான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ எகிப்திற்கு போகாதே, நீ இங்கேயே இருந்துரு. ஈசாக்குக்கு பக்கத்துல இருந்தவங்க சொல்லி இருக்கலாம், இந்த தேசத்தை விட எகிப்திலே செழுமை இருக்கிறது, எகிப்திலே நன்மைகள் இருக்கிறது, அந்த தேசம் பச்சை பசேல் என்று இருக்கிறது, வா எகிப்துக்கு போகலாம் என்று அழைத்திருக்கலாம். ஈசாக்கினுடைய சிந்தனையிலும் சில தடுமாறல்கள் வந்திருக்கலாம். அவனுடைய இருதயத்திலும் சற்று யோசித்திருக்கலாம், எகிப்திற்கு நாம் சென்று விடலாம் என்று நினைத்திருக்கலாம். எனவேதான் ஆண்டவர் சொன்னார், நீ எகிப்திற்கு போகாதே, இங்கேயே இரு என்று சொன்னார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த ஈசாக்கையும் கவனித்து பாருங்கள். தேசத்திலே பஞ்சம் வந்த உடனே இந்த ஈசாக்கும் கர்த்தரிடத்திலே ஆலோசனை கேட்கவில்லை. கர்த்தர் சொல்லுகிற வரைக்கும் காத்திருப்போம் என்கிற ஒரு எண்ணம் ஈசாக்குக்கு இல்லாமல் தானே சுயமாக முடிவெடுத்து அவன் அந்த தேசத்தை விட்டு வெளியே போகிறதை நாம் பார்க்கிறோம். பெலிஸ்தீரின் தேசத்திற்கு போகிறதை பார்க்கிறோம். பெலிஸ்தீரின் தேசத்திலும் அதே பிரச்சனை வருகிறது. தன்னுடைய தகப்பனுக்கு என்ன பிரச்சனை வந்ததோ அதே பிரச்சனை வருகிறது. ஆனால் ஈசாக்குடைய மனைவியாகிய ரெபேக்காள் பிடித்து கொண்டு போவதற்கு முன்பாகவே அவள் ஈசாக்குடைய மனைவி என்று ராஜாவுக்கு தெரிந்ததினாலே அவளை விட்டு விடுகிறான். ஆனால் அதற்கு பின்பு ஒரு சம்பவம் நடந்தது. அது என்ன தெரியுமா? ஈசாக்கினுடைய வேலைக்காரர் துறவை தோண்டுகிறார்கள். ஈசாக்கினுடைய தகப்பனாகிய ஆபிரகாம் நாட்களிலே தோண்டப்பட்டு தூர்த்து போடப்பட்ட அந்த துறவுகளை எல்லாம் மீண்டும் தோண்டுகிறார்கள். தோண்டி அதிலே நீரூற்றை அவர்கள் காண்கிறார்கள். நல்ல தண்ணீர் அந்த துறவிலே வருகிறது. அந்த ஈசாக்குக்கு ரொம்ப சந்தோஷம், ஈசாக்குடைய வேலைக்காரர்களுக்கு சந்தோஷம், ஈசாக்குடைய மிருக ஜீவன்களுக்கெல்லாம் தண்ணீர் இருக்கிறது. சந்தோஷமாய் இருக்கும்போது வேதம் சொல்லுகிறது, அந்த ஊரில் உள்ள மேய்ப்பர்கள் வந்து இந்த துறவு எங்களுக்கு சொந்தம் என்று சொல்லுகிறார்கள். இந்த துறவு எங்களுக்கு வேண்டும், இது எங்களுடையது என்று அவர்களோடு வாக்குவாதம் பண்ணுகிறார்கள். ஈசாக்கு அவர்களோடு எதிர்த்து நிற்கவில்லை. போகட்டும், அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி வேறொரு இடத்திலே துறவை தோண்டுங்கள் என்று சொன்னான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஈசாக்கினுடைய கையின் பிரயாசங்கள் வீணாய் போயிற்று. எவ்வளவு மனம் சோர்ந்திருக்கும் பாருங்கள். கஷ்டப்பட்டு துறவுகளை தோண்டி அதிலே தண்ணீரையெல்லாம் கண்டவுடனே ஈசாக்கு எவ்வளவு சந்தோஷம் அடைந்திருப்பான். ஆனால் கொஞ்ச நாட்களுக்குள்ளாகவே அது என்னும் எங்களுடையது என்று சொல்லி வாக்குவாதம் பண்ணி அந்த துறவு ஈசாக்கினுடைய கரங்களிலிருந்து பிடுங்கப்படுகிறது. ஏன் ஈசாக்குக்கு இந்த நஷ்டம்? ஏன் ஈசாக்கினுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு மன சோர்வுகள், மன உளைச்சல்கள்? ஏன் ஈசாக்கினுடைய கையின் பிரயாசங்கள் எல்லாம் வீணாய் போயிற்று தெரியுமா? பிரச்சனை வந்தவுடனே, அவன் இருந்த இடத்தில் அந்த பஞ்சம் வந்தவுடனே தேவனுடைய ஆலோசனையை கேளாமல், கர்த்தருடைய வார்த்தையை கேளாமல் தானாகவே முடிவெடுத்து எங்கு நன்மை இருக்கிறது, எங்கு ஆசீர்வாதம் இருக்கிறது என்று தானாகவே முடிவெடுத்து அந்த இடத்திற்கு சென்றபடியினாலே ஈசாக்கு இவ்வளவு பிரச்சனையிலே சிக்கிக் கொண்டான்.